அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். காசநோய், இரும்பல், சயம், TB இதுக்கு ஒரு மருத்துவ ஆலோசனை. ஆத்ம ஞானகுரு சுவாமி சிவபிரகாசம் அப்பாவுடைய அற்புதமான மருத்துவ ஆலோசனை. பூனாக பஸ்பம் பத்து கிராம், முத்து பஸ்பம் பத்து கிராம், பவழ பஸ்பம் இருபது கிராம், வெள்ளி பஸ்பம் இருபது கிராம், நண்டு பஸ்பம் ஐம்பது கிராம், சீதோபலாதி சூரணம் நூற்றி ஐந்து கிராம். இவைகளை எல்லாத்தையும் ஒன்றா கலந்து ஹண்ட்ரட் மில்லிகிராம் அளவு காலை மாலை தேனில் சாப்பிட்லாம், நெய்லேயும் சாப்பிட்லாம். தேன் அல்லது நெய் எதில் வேணால் நீங்கள் சாப்பிட்லாம். இது ஹண்ட்ரட் மில்லிகிராம் அளவு. காசநோய், இருமல், TB இதெல்லாம் பூரணமாக சரியாகும். மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். அனைவருக்கும் ஆத்மா வணக்கம்.